முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். allotmoney சேனல் மூலமாக நாங்கள் எங்களுடைய சொந்த கருத்துக்களையும் அனுபவங்களை மட்டுமே பகிர்கிறோம். நீங்கள் உங்கள் முதலீட்டு முடிவுகளை நாங்கள் சொல்கிறத வச்சு தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஒரு செபி ரெஜிஸ்டர்டு நிதி ஆலோசகரிடம் அறிவுரை பெற்று அதன் பிறகு முதலீடுகளை செய்யவும். இந்த வீடியோவில் இந்திய பங்குச்சந்தைகள் இப்போ எதையெல்லாம் பார்த்து பயப்படுது, சில முக்கியமான காரணங்களை ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கப்புறம் முதலீட்டாளராக நம்ம இப்போ என்ன பண்ணணும், இன்னும் பங்குச்சந்தைகள் சரிய வாய்ப்பு இருக்கா? இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடைபெறுகிற போர் சூழல் தான் போன வாரம் நடைபெற்ற சின்ன மார்க்கெட் சரிவுக்கு காரணம். இந்த போர் சூழல் வந்து எவ்வளோ நாள் நீடிக்கும்னு நமக்கு தெரியாது. இந்த மிடில் ஈஸ்டில் நடக்கிற சண்டைங்கிறது தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே வருது. இப்படி போர் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா கச்சா எண்ணெயோடைய விலை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம கச்சா எண்ணெயை அதிகமாக இறக்குமதி பண்ணுறதுனால நம்ம நாட்டுக்கு அது நல்லது கிடையாது. இந்த அச்சத்தினாலையும் இந்திய பங்குச்சந்தைகள் வந்து சரிய ஆரம்பிக்குது. நம்ம நாட்டில் ஏற்றுமதியை விட இறக்குமதி ரொம்ப அதிகமாக பண்ணுறோம். கச்சா எண்ணெயும் தங்கமும் வந்து அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம். இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்ததுக்கப்புறம் வந்து இந்த கச்சா எண்ணெயோட பயன்பாடு குறையும்னு நம்புவோம். அதனால தான் எத்தனால் மிக்ஸ் பண்ண பெட்ரோலை நம்ம கவர்மெண்ட் வந்து ஊக்குவிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தொடர்ச்சியாக இந்திய பங்குச்சந்தைகளில் இருந்து விற்று விற்று காசை எடுத்துக்கிட்டே போயிட்டே இருக்காங்க. பொதுவாக வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பங்குகளை விற்கும் பொழுது இந்திய பங்குச்சந்தையானது சரிந்ததே வரலாறு. ஆனால் இந்த தடவை அப்படி நடக்கலை. ஏன்னா நம்ம டொமஸ்டிக் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், இந்திய மக்கள் யாவரும் பணத்தை மியூச்சுவல் ஃபண்டு மூலமாகவும் இபிஎஃப்ஓ மூலமாகவும் எல்ஐசி மூலமாகவும் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால இந்த தடவை அப்படி நடக்கவே இல்லை. ஏன்னா நமக்கு ஒளிமயமான பொருளாதார எதிர்காலம் இருக்கிறது என்கிற உறுதியான நம்பிக்கை. ரீசெண்டாக சைனா கவர்மெண்ட் வந்து ஃபிஸ்கல் ஸ்டிமுலஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணி அவங்களுடைய பங்குச்சந்தையை ஊக்குவித்தாங்க. பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையால் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்திய பங்குச்சந்தைகளிலிருந்து சீன பங்குச்சந்தைக்கு தாவும் அபாயம் உள்ளது. நம்ம இந்திய பங்குச்சந்தையின் ரெகுலேட்டரான செபி வந்து நிறைய ரூல்ஸை வந்து இப்போ ரீசெண்டாக trading க்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம மக்கள் எல்லாரும் நிறைய பணத்தை இழந்துட்டோம், இழந்துகிட்டு இருக்கோம். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த மெஷர்ஸை வந்து எடுத்திருக்காங்க. இதனால் நம்ம ட்ரேடிங்கோடைய வால்யூம் குறையும். அதனால் பங்குச்சந்தைகள் சரிய வாய்ப்பு இருக்கிறது. இப்போ நம்ம நாட்டோட மத்திய அரசு ஒரு கொலிஷன் கவர்மெண்ட் ஆட்சி வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆட்சியோடைய ஸ்திரத்தன்மை தான் பங்குச்சந்தையோடைய உறுதிக்கு மிக மிக முக்கியமான விஷயம். நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா எலெக்ஷன் ரிசல்ட் வர்ற டைமில் ஒரு நாளில் வந்து பங்குச்சந்தையை வந்து எக்கச்சக்கமாக அடித்தாங்க. ஏன்னா வந்து பிஜேபி தோக்க போகிற மாதிரி நினச்சிட்டு அந்த மாதிரி பண்ணாங்க. இப்போ வரவிருக்கிற ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா அண்ட் ஜார்க்கண்ட் தேர்தல் முடிவுகள், மாநில தேர்தல் முடிவுகள் வந்து இந்த கவர்மெண்ட்டோடைய ஸ்திரத்தன்மையோடைய சென்டிமெண்ட்டை வந்து மாற்றலாம். இந்த பயமும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் எலெக்ஷன் வருது, யார் ஜெயிக்க போகிறா, என்ன பொருளாதார கொள்கையை அடாப்ட் பண்ண போகிறா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா பங்குச்சந்தையுமே அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. அமெரிக்காவுடைய பங்குச்சந்தை சரிந்தால் அது இந்தியாவையும் அஃபெக்ட் பண்ணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அமெரிக்காவோட ஃபெட் ரிசர்வ் வந்து அவங்களுடைய வட்டி விகிதங்களை குறைக்க தொடங்கிட்டாங்க. இது மார்க்கெட்டுக்கு ரொம்ப நல்ல செய்தி. ஆனால் ஒருவேளை இன்ஃப்ளேஷன், பணவீக்கமோ இல்லை பொருளாதார மந்த நிலையோ பிரச்சனையை ஏற்படுத்துச்சுன்னா அது கண்டிப்பாக மார்க்கெட்டில் கிராஷை உண்டு பண்ணும், பிரச்சனையை உருவாக்கும். இந்த பக்கம் இஸ்ரேல், ஈரான், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் ஒரு வார் நடந்துட்டுருக்குன்னா இதுக்கு முன்னாடி இருந்தே உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து வார் ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கு.
ரஷ்யன் கவர்மெண்ட்டு ரஷ்யன் பிஸ்னஸ்மேனோடைய யூஎஸ் டாலர் ரிசர்வ்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இது ஒரு பெரிய இஷ்யூ. இப்போ இருக்கிற மாதிரி போர் சூழல்களும் வட்டி விகித குறைப்பும் தங்கத்திற்கு தங்கமான காலத்தை உண்டு பண்ணும். அதனால் நிறைய பேர் தங்கத்தில் முதலீடு செய்வாங்க. இப்போ என்ன பண்ணலாங்கிறதுக்கான வீடியோ லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ப்ளீஸ்.